அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 6/5/2025, மே மாதம் 6ஆம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் சித்திரை 23ஆம் நாள், இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் தெரிந்து செயல் வகை, குறள் 470. எல்லாத எண்ணிச் செயல் வேண்டும் தம்மோடு கொல்லாத கொல்லாது உலகு. தெளிவுரை: உலகம் இகழாத செயல்களை ஒருவன் செய்ய வேண்டும். இல்லையெனில் உலகம் அச்செயலை ஏற்காது. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: சூரியன் மேஷத்தில் இருக்கிறது, ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மச்சந்திரன், கன்னியில் கேது விளிம்பாக இருக்கின்றது. சனி, சுக்கிரன், புதன் மீனத்தில், அதோடு கூட ராகு விளிம்பில் இருக்கின்றது. சுக்கிரன் குருவோடு பரிவர்த்தனையாகி இருக்கின்றது. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பயணங்கள் சென்று வருவீர்கள். நீங்கள் குடியிருக்கும் வீடு அல்லது வேலை செய்யும் இடம் இப்படியாக இடமாற்றம் ஏற்படும். இன்று பண விஷயமாக வேறு ஊர்களுக்கு சென்று வருவீர்கள். உதவி செய்ய போய் கெட்ட பெயர் மற்றும் சங்கடங்கள் ஏற்படும். கோச்சார நிலவரம்: உங்கள் வேலையை மட்டுமே பார்ப்பது நல்லது. வீடு தொடர்பான கேள்விகள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். புதிய வீடு வாங்க வேண்டும் அல்லது கட்ட வேண்டும். கட்டிக்கொண்டு இருக்கும் வீடு இன்னமும் முடிந்த பாடில்லை. இப்படியாக மனதில் இருந்து கொண்டேதான் இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் கிடைத்த பதவி உயர்வுக்கு சந்தோஷம்தான். ஆனாலும் குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய சூழல். யோசித்தாலும் முடிவாக ஒத்துக்கொள்வீர்கள் என்று. சதா மனக்குழப்பம். வேலை செய்யும் இடம் துவங்கி குடும்பம் வரை எல்லா விஷயத்திலும் மன அழுத்தம் இருக்கும். பெண்களுக்கு குடும்ப நிம்மதியற்ற நிலை. அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருந்தாலே பாதி பிரச்சனை வராது என்று. வெகு நாட்களாக விற்காமல் இருக்கும் உங்களின் மூதாதையர் நிலம் இன்று உங்கள் தாத்தாவின் பங்காளி மூலமாக விற்பனைக்கு ஏற்பாடாகும். வருகின்ற ஜூலை மாதம் முடிந்து பணம் தருவதாக முடிவும் சொல்வார்கள். சிலருக்கு இன்று குடும்ப வாழ்க்கையில் தாய் மற்றும் மாமியாரின் தலையீட்டால் நிம்மதி இழப்பு உண்டாகும். இன்று நீங்கள் முனீஸ்வரன் கோயில், மண் குவியல், குப்பை மேடு, பழைய கட்டிடம், டயர் கடைகள், கோர்ட் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் உடல் பருமன் பிரச்சனை மன வருத்தம் கொடுக்கும். சளி, சைனஸ், மனநோய், இடதுகண் கோளாறு, வயிறு மற்றும் செரிமான உபாதைகள் பிரச்சனை இப்படியாக ஏற்படும்.
இன்று மாலதி, ரஞ்சிதம், பூங்கொடி, சுரேஷ், சுப்புலக்ஷ்மி, சரோஜா, அண்ணாதுரை, கமலினி, தயாநிதி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் பச்சை பயிறு, கீரை, தக்காளி, வெள்ளரிக்காய், பூசணி, முள்ளங்கி, மேரக்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று சாம்பல், பச்சை, அடர் கருப்பு மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.